பீல் பிராந்திய காவல்துறையின் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் வேட்டை நடத்தப்பட்டிருக்கின்றது. ப்ராஜெக்ட் பெலிக்கன் என்று பெயரிடப்பட்ட இந்த ஓராண்டு கால இரகசிய நடவடிக்கையின் முடிவிலே சுமார் ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியிலான நானூற்றி எழுபத்தி ஒன்பது கிலோகிராம் கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மாபெரும் வெற்றி கனடா அமெரிக்கா மார்க்கமாக போதைப் பொருட்களை கடத்தி வந்த ஒரு பன்னாட்டு குற்றவியல் வலையமைப்பை முற்றிலுமாக சிதைத்துள்ளதாக கனடிய காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆபரேஷன் எப்படி தொடங்கியது என்று பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவுக்குள் இருந்து வந்த ட்ரக்குகள், அதாவது கமர்ஷியல் ட்ரக்குகள் மூலம் கொகைன் கடத்தப்படுவதாக கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டது. ஓராண்டு காலமாக நடந்த இந்த விசாரணையில் கனேடிய எல்லை சேவைகள் ஏஜென்சி, அதாவது C B S A, R C M P, Royal Canadian Mounted Police மற்றும் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை U S Department of Homeland Security உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து செயற்பட்டன. கடந்த செவ்வாயன்று நிகழ்ந்த செய்தியாளர் சந்திப்பிலே பீல் பிராந்திய காவல்துறை தலைவர் நிஷாந்த் துரையப்பா பேசுகையில், இது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு விழுந்த ஒரு பேரிடி, அதாவது செஸ்மிக் ப்ளோ. எங்கள் பீல் பிராந்தியம் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய சரக்கு போக்குவரத்து மையமாக, அதாவது லொஜிஸ்டிக் ஹப்பாக உள்ளது. இதை குற்றவாளிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயன்றனர் என்றார். விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த பிப்ரவரி மாதம் வின்ஸ்டரில் இருக்கின்ற அம்பாசிடர் பாலத்திலே ஒரு ட்ரக் சந்தேகத்தின் பேரில் நிறுத்தப்பட்டது. சிபிஎஸ்ஏ அதிகாரிகள் அதை சோதனை செய்த போது ட்ரெய்லருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி பத்து கொகைன் பிரிக்ஸ் சிக்கின. இதன் மொத்த எடை நூற்றி இருபத்தி ஏழு கிலோகிராம். இதனுடைய தெருமதிப்பு பன்னிரண்டு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்ஸ் ஆகும். இதனையடுத்து ட்ரக் ஓட்டுநர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து கடந்த மாதம் சார்னியாவில் இருக்கின்ற ப்ளூ வாட்டர் பாலத்திலே மற்றுமொரு ட்ரக் மடக்கப்பட்டது. அதில் ஐம்பது கிலோகிராம் கொகைன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விசாரணையின் போது பீல் பிராந்தியம் மற்றும் டொரண்டோவில் அறுபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் அதிரடி சோதனைகளை நடத்தினர். அப்போது கைது செய்யப்பட்ட சிலரிடமிருந்து கைத்துப்பாக்கிகளும் கூட பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வழக்கிலே இருபத்தி ஏழு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட ஒன்பது ஆண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்டாரியோவை சேர்ந்தவர்கள். இவர்கள் மீது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஆயுதங்கள் தொடர்பான முப்பத்தி ஐந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர்களில் மூவர் பிணைக்காக காத்திருக்கின்றனர். மற்ற ஆறு பேரும் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த போதைப் பொருட்கள் ஒருபோதும் எங்கள் சமூகத்துக்குள் நுழையாது என்பதை நாங்கள் உறுதி செய்துள்ளோம் என்று கனேடிய எல்லை சேவைகள் ஏஜென்சியின் தெற்கு ஒன்டாரியோ பிராந்திய புலனாய்வு மற்றும் அமலாக்க பிரிவு இயக்குனர் அபித் மோர்கனும் தெரிவித்திருக்கின்றார். இந்த ப்ராஜெக்ட் பெலிக்கன் நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை என்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்கா வழியாக கனடாவுக்குள் போதைப்பொருள் கடத்தப்படுவது அதிகரித்து வருவதாகவும் பீல் காவல்துறை துணைத் தலைவர் நிக் மிலினோவிச்சும் தெரிவித்திருக்கின்றார். எது எப்படியோ கனடிய வரலாற்றிலே இது ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் வேட்டை என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.